அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வாங்க புத்தகத்துக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா லோத் பிடிபடுதல். அதாவது லோத் வந்து அவருடைய அண்ணனை பிரிஞ்சு, அதாவது அபிராமை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க, ரொம்ப ரொம்ப வளவலன்னு பேச வேண்டாம், நம்ம உள்ள போயிடலாம். லோத் பிடிபடுதல். அம்பிரப்போலின் அரசன் சினோரியாவும் அரியோகோவின் அரசன் எலோசாரினும் கொத்லோகோமரின் அரசன் எலோமீனும் தித்தியால் கோயம் தேசத்தின் அரசன் இவர்கள் அனைவருமே மற்ற அரசர்களுடன் சண்டையிட்டனர். இந்த நிலையில் சேதாமின் அரசனான போரோவோடும் கோமோரோவின் அரசனான பீர்சாவோடும் ஆத்மாவின் அரசனான சினோயாவோடும் சோபோயோவின் அரசனான செமோபரோடும் போலோவின் அரசனோடும் அவர்கள் போர் செய்து கொண்டிருந்தனர். சித்திம் என்னும் பள்ளத்தாக்கில் எல்லா அரசர்களும் தம் படைகளோடு கூடினர். குறிப்பு: சித்திம் பள்ளத்தாக்கு என்பது இப்போது உப்பு கடல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அரசர்கள் பன்னிரண்டு ஆண்டுகளாக கோதரோலோ கோமோரோவுக்கும் சேவை செய்து பதிமூன்றாம் ஆண்டில் கலகம் செய்தார்கள். பதினான்காம் ஆண்டில் கோத்ரலோ கோமோரும் அவனுடன் இருந்த அரசர்களும் போருக்கு வந்தார்கள். இவர்கள், இந்த பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, அதனால அவங்களுக்கு ரொம்ப தெளிவா இல்லாம நிறுத்தி நிதானமா சொல்றேன். அஸ்தரோ கர்நாயிமிலி அப்படிங்கிற ஒரு பேர் சொல்றாங்க. இருந்த ரோபாயிமியாரையும் கமிலில் இருந்து சுசிமியாரையும், இந்த பேரும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேர் தான், இருந்தாலும் கொஞ்சம் திக்கி திணறி வாசிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. சாவே கிரியா தாயிமிலி, இது ஒரு ஊர் பெயர், ஓகேங்களா. இங்கு இருந்து எமியாரையும் சோயிர் மலைகளில் இருந்த ஒசேரியரையும் வானாந்தரத்திற்கு அருகில் இருந்த எல்பானரையும் மட்டும் தோற்கடித்தனர். அதன் பிறகு அரசன் கோதர்லோ கோமோரியர் வடதிசையில் கத்தேஸ் என்னும் என் மிஸ்பத்து வந்து அமோலோக்கியரின் நாடுகளையும் அத்சத்சேசன் தமேரியாவில் இருந்து எமோரியரையும் அழித்து ஒழித்தான். அப்பொழுதும் சோதாம், ஆத்மா, கோமரோ, சேபோயிம், சேவார் என்னும் போலவே ஆகிய நாடுகளில் அரசர்கள் புறப்பட்டு போனார்கள். இவர்கள் சித்திம் பள்ளத்தாக்கிலேயே ஏலாமின் அரசனாகிய கோத்ரலோ கோமாரோடு கோயம் அரசனாகிய திதிலோடும் சினோயோரின் அரசனான அம்ப்ரப்பலோடும் ஏலோசாரின் அரசனாகிய அரியோகோடும் யுத்தம் செய்தார்கள். எனவே நான்கு அரசர்கள் ஐந்து போருக்கு எதிராக இருந்தனர். அந்த சித்தீம் பள்ளத்தாக்கு முழுவதுமே தார் நிறைந்த குழிகளாக இருந்தது. சோதோ மற்றும் கோமோரோவின் அரசர்கள் தோற்றோடி வந்து அதில் விழுந்தனர். இன்னும் பலர் மலைகளுக்கு ஓடி போனார்கள். எனவே சோதோம் மற்றும் கோமோரோவின் உரிய பொருட்கள் எல்லாம் அவர்களின் பகைவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களது அனைத்து உணவுப் பொருட்களையும் ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். அபிராமின் சகோதரருடைய மகனான லோத் சோதோமில் வசித்துக் கொண்டிருந்தான். அவனையும் எதிரிகள் பிடித்துக் கொண்டார்கள். மேலும் அவனுடைய உடைமைகள் அனைத்தையுமே எடுத்துக்கொண்டு எதிரிகள் ஓடினார்கள். பிடிபட்டவர்களில் ஒருவன் எபிரோயனாகிய அபிராமிடம் சென்று நடந்ததை கூறினான். அபிராம் மம்ரோ என்னும் எமோரோனுடைய பூமியில் குடியிருந்தான். மம்ரோ, எஸ்கோல், அனயோர் ஆகியோர் ஒருவருக்கொருவர் உதவுவதாக ஒப்பந்தம் செய்தார்கள். அவர்கள் அபிராமுக்கு உதவுவதாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இப்ப என்ன அப்படின்னா, இந்த லோத் வந்து பிடிபடுறாருல, அது எப்படி பிடிபடுறாரு அப்படின்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த ஏரியால ஆக்சுவலி ஒரு பத்து பதினஞ்சு அரசர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அடிச்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த அரசர்கள் வந்துக்கிட்டாலே இன்னொரு அரசனை கொல்லணும், அவனோட நாட்டை பறிக்கணும். இது என்னன்னு தெரியல, இந்த கிரீடத்திற்கு உண்டான ஒரு விஷயமா என்னங்கிறது எனக்கும் புரியல. ஒரு பதவியில இருக்கும்போது இன்னொரு பதவி நமக்கு சேர்த்து வரணும்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. பட் அது முட்டாள்தனம். இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய பதவிகளை நாம் சரிவர பயன்படுத்தி எந்த ஒரு இது இல்லாம மக்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அவன் தான் ஒரு நல்ல அரசன் சொல்லுவாங்க. சரி, ஓகே, நம்ம இந்த டாபிக் உள்ள போயிடலாம். இப்ப அம்ப்ரபோல் அப்படிங்கிற நாட்டை சினோயர் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டுகிட்டு இருக்காரு. அவரும் அப்புறம் அரியகு அப்படிங்கிற நாட்டை எலோசரின் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆண்டுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எலாமின் அப்படிங்கிற நாட்டை கோத்ரலோ கோமர் அப்படிங்கிற அரசர் ஆண்டுகிட்டு இருக்காரு. சோ மூணு ஊர் சொல்லியிருக்கேன், மூணு நா அந்த மூணு நாட்டையும் இந்த மூன்று அரசர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? போக கோயம் அப்படின்ற இன்னொரு தேசம் இருக்கு பக்கத்துல, அதை வந்து திதியால் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டுகிட்டு இருக்கார்கள். இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, மத்த அரசர்களுடைய இந்த நாலு அரசர்கள் இருக்காங்களா, அதாவது அம்ப்ரபோல், அரியகோ, கோத்ரகோமோர், அப்புறம் திதியால், இந்த நாலு அரசர்களுமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா எதிரி நாட்டு அரசர்கள் கூட சண்டைக்கு போறாங்க. அதாவது மத்த அரசர்கள் கூட சண்டைக்கு போறாங்க. சரி, இப்ப இந்த நாலு அரசர்களும் எதிர்க்க ஒரு நாலு அரசர்கள் இருப்பாங்களா, அவங்க கூட தானே சண்டைக்கு போவாங்க. அவங்க பேர் பார்த்தீங்க, அந்த நாடு பாருங்க. சோதமின் அப்படிங்கிற நாட்டுல வந்து போரோவோடும் அப்படிங்கிற ஒரு அரசன் இருக்காப்ல. அதுக்கப்புறம் கோம்ரோவின் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த நாடை ஆள்ற அரசர் பாத்தீங்கன்னா பீர்சாவோ அப்படிங்கிற அரசர் ஆண்டுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஆத்மா அப்படின்ற நாட்டை வந்து சினாயோவோ அப்படிங்கிற அரசர் ஆண்டுகிட்டு இருக்காரு. சோபோயோமின் அப்படிங்கிற நாட்டை சேமோ பாரோ அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டுகிட்டு இருக்காரு. இப்ப தெளிவா சொல்றேன் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எட்டு அரசர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? எட்டு கண்ட்ரி இருக்கு, எட்டு நாடு இருக்கு. அந்த எட்டு நாடுகளுமே வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்க அரசர்களுக்குள்ள சண்டை வருது. அதுல நாலு நாலு அரசர்கள் செட்டா சேர்ந்துக்கிறாங்க. அதுல ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அம்ப்ரபோல், அப்புறம் அரியகோ, கோத்ரலகோமோர், அப்புறம் தித்தியால் அப்படிங்கிற நாலு அரசர்கள் இருக்காங்க. சோ ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா போரோவோ, அதுக்கப்புறம் பீர்சாவோ, அப்புறம் மூணாவதா சினோயாவோ, அதுக்கப்புறம் சோமோபாரோ அப்படிங்கிற நாலு அரசர்கள் இருக்காங்க. இந்த நான்கு இந்த எட்டு அரசர்களுக்குள்ளேயும் சண்டை நடக்குது. எந்த இடத்துல சண்டை நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தீம் அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்குல நடக்குது. இந்த சித்தீம் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு உப்பு கடல்னு வந்து சொல்றாங்களாமா. சோ இந்த அரசர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு ஆண்டு காலமாக கோதர்லோ கோமருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க பதிமூணாவது ஆண்டு பிறந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களால வந்து இனிமே உனக்கு அடிமையா இருக்க முடியாது, சோ நாங்க வந்து உன்னை எதிர்த்து தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு அரசர்கள் வெளியே வந்து சண்டை ரெடியா இருக்காங்க. அதனாலதான் நம்ம கோத்ரகோமருக்கு வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த மூன்று அரசர்களும் வந்து துணையா வந்து நிக்கிறாங்க. சோ பதினான்காவது ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா சோ இந்த மூணு அரசர்களும் பதிமூணாவது ஆண்டு தான் வந்து என்னால செய்ய முடியாது அப்படின்னு நின்றாங்க. அதுக்கடுத்து ஒரு வருஷம் டைம் கொடுத்துட்டு பதினாலாவது ஆண்டுல தான் இவங்க போருக்கே வராரு. இந்த கோத்ரகோமோ தன்னுடைய கூட வந்து சக அரசர்களை கூட்டிட்டு போருக்கு வராரு. எங்க சித்திம்ங்கிற இடத்துக்கு வர்றாப்புல. சோ இவங்க வந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சித்தீம் அப்படின்ற பள்ளத்தாக்குல சண்டை நடக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு நாட்டை வந்து கைப்பற்றுறாங்க. அஸ்தரோ கர்ணா இமிலே அப்படிங்கிற நாட்டை வந்து முதல்ல கைப்பற்றுறாங்க. ஸோ அங்கிருந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நகண்டு ரோபாய் மிரை அப்படிங்கிற நாட்டுக்கு வர்றாங்க. அங்கேயும் வந்து சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கமிலி அப்படிங்கிற நாட்டுக்கு வர்றாங்க. அங்கேயும் முடிச்சுட்டு அங்கிருந்து சுசிமியாரை அப்படிங்கிற நாட்டுக்கு வந்து வர்றாங்க. அதையும் வந்து கைப்பற்றுறாங்க. ஸோ இதோட நிக்கலங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சவே கிரிய தாயிமிலி அப்படிங்கிற நாடுக்கும், அதுக்கடுத்து எமேரியா அப்படிங்கிற நாடையும், அடுத்து சேயிர் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதிக்கு வராங்க. அங்க வந்து ஒசேரியா அப்படிங்கிற ஒரு வனாந்தரத்துக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய எல்பாரான் அப்படிங்கிற நாட்டையுமே வந்து தோற்கடிக்கிறாங்க. ஸோ இதோட இவங்க வந்து தோற்கடி, அதாவது கோத்ரலகோமோங்கிறாரு வந்து தோற்கடிச்சிட்டாரு. அந்த அரசர் வந்து இத்தனை நாடுகளை தோற்கடிச்சு வெற்றி பெற்றுட்டாரு. இதுக்கப்புறம் வந்து இப்ப இவ்வளவு நாடுகளை வந்து கைப்பற்றிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் இவங்களை இன்னும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து படையை வந்து முன்னோக்கி நகர்த்தாப்ல. அதுக்கப்புறம் இந்த கோத்ரலோகோமோர் என்ன பண்றாரு அப்படின்னா வட திசையை நோக்கி வந்து பயணம் பண்றாரு. அங்க வந்து கத்தோஸ் அப்படிங்கிற நாட்டுல என் மிஸ் பத்து அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாப்புல. அங்க வந்தவர் அமோலோக்கியர் அப்படிங்கிற நாடையும், அத்தோத்தியசன் அப்படிங்கிற நாடையும், தமோரியா அப்படிங்கிற நாடையும், அதுக்கப்புறம் எமோரியர் அப்படிங்கிறவரையும் எல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சிட்டி அதுக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இந்த நாடுகளை பூரா அடிச்சு உடிச்சு நொறுக்குறாப்புல. எல்லாத்தையும் தன் வசப்படுத்துறாப்புல. வெற்றி மேல் வெற்றி கண்டுகிட்டு இருக்காப்புல. இந்த டயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ ஆப்போசிட் சைட்ல வந்து சுதோம், அப்புறம் ஆத்மா, அப்புறம் கோமரோ, அப்புறம் சோபியம், சேவர் அப்படிங்கிற நாட்டுல இருந்து அரசர்கள்லாம் புறப்படுறாங்க. இவங்க வந்து இப்ப சித்திம் இந்த பள்ளத்தாக்குக்கு போறாங்க படையெடுத்துட்டு. சரி இப்ப அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கா இப்ப கோத்ரோலகோமோ அவரை முதல்ல போட்டு தள்ளண்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா தான் தெரியுது அந்த கோத்ரோலகோமரோட வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அரசர்கள் இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம கோத்ரோகோமோ, அதுக்கப்புறம் தித்தியா, அப்புறம் வந்து சினேயா, அதுக்கப்புறம் அம்ப்ரப்போ, அதுக்கப்புறம் எலாசாரி, அதுக்கப்புறம் அரியரோ அப்படிங்கிற அஞ்சு அரசர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே எதிர்த்து இவங்க வந்து சண்டையிடுறாங்க. இந்த டயத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த சித்திம் பள்ளத்தாக்குங்கிறது வந்து ஒரு தார் நிறைஞ்ச தார் குழியா இருக்கும். அதாவது ரொம்ப வந்து இந்த இந்த மாதிரி குழிகள் இருக்கும்ல, அந்த மாதிரி குழியா இருக்குமா. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல தான் சோதோம் அப்புறம் கோம்ரோவின் அரசர் வந்து தோற்கடிக்கப்படுகிறார். ஓகேவா? தோற்கடிச்சு அவர் வந்து அந்த பள்ளத்தாக்குல விழுகிறாப்ல, அந்த சேத்துல விழுந்து எந்திரிச்சு தப்பிச்சு ஓடுறாப்ல. இந்த டயத்துல நம்மளுடைய கோத்ரோ கோமோ இருக்கார்ல, அவர் வந்து கோமரோ அப்படிங்கிற அரசர் இருக்கார்ல, அவருக்குரிய அந்த பொருட்கள், அந்த உணவுப் பொருட்கள், அவங்களுடைய படைகள் எல்லாத்தையுமே தன் வசப்படுத்திக்கிறாரு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவரை தரத்தளிக்க ஓட விட்டுறாப்புல. ஓட விட்டோடனே இந்த டயத்துல நம்ம அபிராமோட சகோதரருடைய பையனான லோத் வந்து சோதாம்ல வந்து இருக்காப்ல. ஓகேவா? சோதாம்ங்கிற சிட்டியில தான் இருக்காப்ல. ஸோ அவர் வந்து அந்த நேரத்தில் எதிரி படைகள் அங்கே வந்துருச்சுல, என்ன நடக்கும்? ஸோ இந்த லோத்தோட மொத்த இதையும் வந்து எடுத்துக்கிறாரு. அவருடைய பணம், நகைகள் எல்லாமே, ஆடு மாடு கோழின்னு எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து எதிரி படைகள் எடுத்துக்குது. லோத்தையும் கைது பண்ணி கூட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ்ல அதுல இருந்து தப்பிச்ச ஒருத்த மட்டும் என்ன பண்றா அப்படின்னா, எபிரோ அப்படிங்கிற ஒருத்த மட்டும் தப்பிச்சு நம்ம அபிராம்கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாப்ல. அந்த டயத்துல அபிராம் எங்க தங்கியிருக்காரு பாத்தீங்க அப்படின்னா, மம்ரோ அப்படிங்கிற நாட்டுல எமோரியா அப்படிங்கிற ஒரு நான் ஊருக்குள்ள தங்கியிருக்காப்ல. நம்ம அபிராம் வந்து டக்குனு என்ன பண்றாரு அப்படின்னா, மம்ரோ நாட்டு அரசர், அப்புறம் எஸ்கோல் நாட்டு அரசர், அப்புறம் அநேயர் நாட்டு அரசர், இவங்க எல்லார்ட்டையும் உதவி கேட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறார். எனக்கு வந்து உதவி பண்ணுங்க, என் சகோதரனுடைய பையன் லோத்தை வந்து நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கைக்கு வந்து அந்த உடன்படிக்கையில கையெழுத்தும் போடுறாங்க. இப்ப தெரியுதா அந்த லோத்துங்கிறவர் எப்படி மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா, அதாவது எதிரி நாட்டுல இருந்து படையெடுத்து வந்திருக்காங்க. அதுல வந்து இவரை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் போட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன, நம்ம அபிராம் வந்து லோத்தை வந்து மீட் எடுக்கணும்ல, அதை வந்து மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே மக்களே, நன்றி.